கண்ணீர் மட்டும் ஜீவன் மிச்சம் முல்லை பூவில் முள்ளும் உண்டோ கண்டுகொள்ளு எந்த வேதம் என்ன
தீபமே.
சரி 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 சரி.
ஆயிரத்தில் வாச அலைகடல் மகிழ் நேசாய
அலி துகில் வாசம் அலைமகள் வைநேசம் அச்சுதனே முகுந்தன் ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
ஓம் நமோ நாராயணே
ஓ நமோ நாராயண.
நாராயண நாராயணே நாராயண நாராயணே. ஆதிசடசயன்னம் அருளருவாய் பவகம் பூமிதனை வீட்டும் புண்ணியனே அருள்வாய்.
அருள்வாய அருள்வாய்.
ஆதிசடசயன்னம் அருளருவாய் பவகம் பூமிதனை வீட்டும் புண்ணியனே அருள்வாய். நாரத புரந்தனன் நலம் தரும் நாயகனை,
நாராயணபுரமே நலம்பெறும் நாயகனே.
நாரத புரந்தனன் நலம் தரும் நாயகனை, நான் வரை வேதம் தந்த,
நான் வேதம் தந்தம்,
நான் வரி வேதம் தந்தன் தத்துவ குணசீலனே. ஓம் நமோ நாராயண
ஓம் நமோ நாராயண.
நாராயண நாராயணே நாராயண நாராயணே. நாராயண வகை நமச்சிவாய வகை அடே நாராயண வகை. பரவரத்திலே பரம் தோன்றி பரத்திலே சிவன் தோன்றி சிவத்திலே சக்தி தோன்றி சக்தியில நாதம் நாதத்திலே விந்து விந்திலே சதாசிவம் சதாசிவத்திலே ருத்ரன் ருத்ரனை விஷ்ணு விஷ்ணுல பிரமா பிரபலபதி பிரபதல் அன்னம் அண்டத்தில் நடப்பன பரப்பன தாவரங்கள் மனிதர்கள் தேவர்கள் அனைத்தையும் படைக்கக்கூடிய ஆழத்தில் வரும் காலத்திலே ஞானத்திலே குலத்திலே சதாசிவம் என்று பொழுதுகின்றார். சதுர்மனை கண்டு வணங்கி அவர்கள் ஆசிவற்று பிரவேச நாடகம் முத்தெழுத்த விழக்கூடிய எக்கு யசூர் சாமம் அதரம் நான்கு வேதங்களுக்கும் இச்சை கல்வம் வேகனம் சதீசம் சப்தஸ் நிறுத்த வீரமான சாதனங்களுக்கும் பிரம்மபுராணம் பத்து புராணம் வைவன புராணம் பாகவத புராணம் சிவபுராணம் ஆச்சரிய புராணம் பிறகு இவத்த புராணம் லிங்கபுராணம் கருட புராணம் பாரக புராணம் வாமன புராணம் வச்ச புராணம் கூர புராணம் நாரதி புராணம் பௌசத்திர புராணம் மார்க்கெட் புராணம் பிரபண்டபுரம் சைவ புராணம் 18 புராணங்களுக்கும் 64க்கும் 90 தத்துவத்திலும் கூடிய நாமங்களை கண்டு நல்லாசி பெற்று கைங்கர் சென்றேன். 5 மணி 8 அதிகார மந்திரம் நெஞ்சில் இழுத்துக்குரிய செப்பேன் பஞ்சவன பாதங்கள் 100 கோடி செய்ய பஞ்சம வணக்கம் என்று நான்கு எப்பொழுமே என பாவனவுக்கும் திங்கள் சூரிய பரமனை கண்டு ஆசை பெற்று வைகுந்தம் சென்றேன். பெருமனை கண்டேன். பெருமாள் வருவாள் அவர்தம் திருநாள் பெருமாள் இந்தத்தில் ராவணன் பரந்தத்துவார் கலந்த பாட்ட பரதவியின் பட்டிய சதாட்சுமி நரேட்சுமி நயனட்சுமி விலகு மகாலட்சுமி வணங்கி எனக்கு ஒரு கழகத்தில் புறப்பட்டேன். அண்ணனால் கொடுத்து வரத்தபடி ஒரு நாளைக்கு ஒரு கலை செய்வதும் ஒரு நாளைக்கு ஒரு கூடாது. அப்படி இருவிட்டால் எனது சிறுசாப்பட்டது 1008 செலவு என்பதற்கு அளவுலே வேலிவழிச்சாரலுக்குள் வந்து விட்டேன். நாராயண இந்த உலகத்திற்கும் என்னுடைய கழகத்திற்கும் கேட்டில் மகா கணபதி முதலி வரவன்கொடும் அப்படி அருமையர பெருமையர ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்த இளவர் வயிற்றனை நந்தி மகன்மனை ஞான கொழுந்தனை புந்தையில் பற்றுகின்றேன். திகழ்ச்சக்கர சமூக வைந்தரா சகலச்சக்கர தாவரநாயகன் அகரச்சக்கர வெண்முனை அவரை விகடச்சக்கர வைப்பது மட்டுமாகவே அல்லவோம் வல்விரிவோம் அங்கு வயிற்று தொல்லவோம் புகாதையர் போல் நல்ல குணபதிகை மாமலை கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியை வணங்குவதற்கு முன்னால் இந்த உலகத்திற்கு முதல்வரை அறிமுகம் செய்து வைத்தவர்கள் தாய் தந்தையர்கள். ஆகவே தாய் தந்தையரை வணங்கி ஒரு வந்த காரணத்தை துவங்குவோம்.
இன்று நடைபெறும் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகத்தில் நாரதராக கலக பிரியராக காட்சி தரும் முன்பொரு காலத்தில் மிகவும் நாரதருக்கு பெயர் பெற்ற T.R.மகாலிங்கம் அவர்களின் பெயரை தாங்கி T.R.மகாலிங்கம் அவர்களின் பெயரை தாங்கி இன்று நாரதராக சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கும் திரு T.R.மகாலிங்கம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போற்றி புகழாரம் சேர்த்த ஒரு பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை முன்னோடி நின்று எடுத்துச் செலுத்தி எங்களுக்கெல்லாம் ஒரு மறுவாழ்வு கொடுத்த காவல்துறை ஐயா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொண்டு கலைமையத்தை தொடர்கின்றேன். நன்றி, வணக்கம். முன்னாலே நீங்க நல்லா
நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாருங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சேர்ந்து பாருங்கள்.
தேடுவெள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்னபடி கண்டு நம்மை தேடுங்கள், அண்ணா சொன்னபடி கண்டு நம்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றார்கள்.
நீங்க பாடுபட்ட சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பணத்தை கொடுக்கும் போது இன்பம், வாடு மலரை காண்பும் போது இன்பம்.
பேராசையாலே வந்த சொத்து சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் இல்லை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றார்கள்.
நீங்க காற்றும் நீரும் வானமும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் விரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானமும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே,
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவி மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்க தோணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு. காற்றும் நீரும் வானமும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரித்து கிடக்குது. காற்றும் நீரும் வானமும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரித்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவி மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கும்.
நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நதியை போலே நாமும் நடந்து மகிழ்ந்தர வேண்டும், கடலை போலே இருந்த இதயம் இருந்திட வேண்டும். நதியை போலே நாமும் நடந்து மகிழ்ந்தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்,
வானம் போல பிறருக்காக வாழ்ந்திட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் நிலைத்திட வேண்டும், நிலைத்திட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. இந்த நல்ல வாய்ப்பினை நல்கி இந்த நாடக கலைஞர்களுக்கும் வாழ்வாதாரத்தை பயன்படுத்தி நலிந்த கலைஞர்கள் இந்த 8 மாத காலமாக நடிகர்கள்னா நாடக கலைஞர்களை சொல்றேன், நடிகர்னா சினிமா துறைக்கு போக வேண்டாம், அவர்களெல்லாம் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள். நான் 8 மாத காலமாக படாத கஷ்டங்கள் பட்டு அதுல உள்ள விவரம் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் நாடக கலைஞர்கள் எல்லாருமே அன்று சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மறுநாள் செலவழிக்கக்கூடியவர்கள். எங்களுக்கு வேற வழி தெரியாது, வேற வேலையும் தெரியாது. நாங்க வேலை கட்டி எங்க போனாலும் எங்களுக்கு வேலையும் கொடுக்க மாட்டாங்க. கேட்காத இடம் கிடையாது, போகாத கடையும் கிடையாது. எந்த கடைக்கு போனாலும் தம்பி நீங்க வேண்டாம் தம்பி, உங்களுக்கு வேலை பார்க்க முடியாதியா, அப்புறம் உங்களை சேர்த்துக்கிட்டு நாங்க சங்கடப்படுறதோட உங்களை சேர்க்காம ஆரம்பத்தில் சொல்லிடுறது எல்லாருக்கும் நல்லது சொல்லி எங்களை எந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. முதல் முறையாக 8 மாத காலங்களுக்கு பிறகு இந்த ஒரு நல்ல வாழ்வு எங்க எல்லாருக்கும் கொடுத்த அந்த ஊரில் வசிக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி வணக்கத்தை உறுத்தாக்கி கொண்டு தாமரை இதழ்களை ஒளிவரைத்தேன், தனியாய் உன்மரம் நான் பறித்தேன், இரவுகளில் உன் கனவை நான் நினைத்தேன், என்றும் என்றும் நான் நினைப்பேன் என்று சொல்லி காதல் ஓவியம் என்ற திரைப்படத்திலிருந்து.
ஹலோ. நந்தம் நந்த நந்தம் நந்த நந்தம் நந்த நந்தம் நந்த நந்தம் நந்த நந்தம் நந்த நந்தம் நந்தம் தனம் தம் நந்தம் தனம் தம் நந்தம் தனம் தம் நந்தம் தனம் தம். என்னாகவே சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் இருந்தும் பார்வையின்றி பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானா நம் காதலில்லை. என்னாகவே சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை. இருமுகம் வந்து பழகுமோ, அறிமுகம் செய்து விலகுமோ, விழிகளில் தோணிகள் வடியுமோ, அதை சுடுவதை தாங்க முடியுமோ? கனவில் நீ எந்த உயிரில் உறவாடி விழிகையில் என்று கடுந்து பிரிவாய தனிமையில் எந்த இதயம் தருகாய் புதிருமோ? இலைகளில் தாடும் அணிந்து கொள்ளாது வயகளில் தாடும் அணியும் இல்லாது கண்ணினதி பொருளினதி ஜீவநதி. விழிகள் அழுதபடி கரங்கள் தொழுதபடி திரைகள் பொடிப்பட வெளிவரும் ஒரு இசையென்னும் ஒரு மலை இனி எந்த மகிழ் வரும் ஞாபக வேதனை ஈருமோ? ஆடிய பாதங்கள் காதலி வேதங்கள் ஆடிடுமோ ஆடிடுமோ ஆடிடுமோ. ராஜதீபமே எந்த வாசலில் வாராயோ, குயிலே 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 குயிலே, உந்தன் ராகமும் நெஞ்சில் நின்று ஆடும்.
ராஜதீபமே.
நான் தேடி வந்த ஒரு கோடை நிலவு அவள் நீதானே, நீதானே. மனம் கல்லி நின்று பல கவிதை தந்த மகள் நீதானே, நீதானே, நீதானே. விழியில் எனும் போதும் பறி கொடுத்தாய், விழி வந்த பின்னாயே சிறு கொடித்தாய். விழியில் எனும் போதும் பறி கொடுத்தாய், விழி வந்த பின்னாயே சிறு கொடித்தாய். நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பமும், நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பமும், சிந்துமும் சந்தமும் உந்தன் சொந்தமும், தட்டி செல்லும் முத்து சிற்பம் கண்ணுக்குள்ள கண்ணீர் வெப்பம், இன்னும் என்ன நெஞ்சில் லட்சம் கண்ணீர் மட்டும் ஜீவன் மிச்சம், முல்லை பூவில் முள்ளும் ஒன்றே கண்டுகொள்ளும் எந்த வேதம் என்ன
ராஜதீபமே.
சரி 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 நிகரி சகரி சரி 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 ப ப சாரி சரி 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 த ப ப ப சரி த ப ப சரிக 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 ப ப ப ப ப டி சிவல் நிச சரி தனி பதனி ச ச ச ச தனி சரி கரி சரி சரி தனி த பதைடுதோ தைடுதோ தைடுதோ தைடுதோம் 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 ஜகன ரகன யகன தகன பவன ரகன தகன ஜகன தகன தகன ரகன பவன பகன ரகன தகன ஜகன ஜகன தகன ரகன பவன பவன ரகன தகன ஜகன பகன ரகன தகன ஜகன.
நன்றி நன்றி. கைத்தட்டி உள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பித்து.